இனிமேல் என்னை ஆளை விடு, நீயாச்சு உன் கேக் பிஸ்னஸ் ஆச்சு, இனிமேல் நான் எந்த கேக்குமே வந்து செய்ய மாட்டேன், நீயே எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் வந்து சொல்லிட்டாங்க. ஏன் அவங்களுக்கு இவ்வளோ கோவம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒன்று சொல்ல அவர் ஒன்று சொல்ல, இனிமேல் நான் எந்த கேக்கையும் செய்யவே மாட்டேன், நீயே பார்த்துக்கோ, நான் சொல்கிறதே நீ கேட்க மாட்டேலன்னு சொன்னாங்க. சரி, நான் ஐஸ் வைக்கிறதுக்காக குலோப் ஜாமுன்லாம் எடுத்து கொடுத்தாங்க. குலோப் ஜாமுன் சாப்பிடு, கொஞ்சமாச்சும் வந்து மனசு மாறும்னு சொல்லிட்டு அது கொடுத்து அதை சாப்பிட்டு மறுபடியும் செஞ்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மூணு கிலோ ப்ரௌனி வந்து போட்டோமா, மறுபடியும் ஒரு மூணு கிலோ வந்து போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா மொத்தமாக ஆறு கிலோ வந்து கொரியரில் வந்து கொடுக்கணும். முட்டை மிட்டாயெல்லாம் பெண்டிங் இருக்குது, அதையும் வந்து செய்யணும். நான் ஒரே ஆளாக எப்படி செய்வேன், ப்ரௌனி மட்டும் செஞ்சு கொடுத்தா போதுமா, நான் கொஞ்சம் தான் வந்து செய்ய முடியும், என்னால் அவ்வளோ ஆர்டர் எப்படி முடிக்க முடியும், வேறு யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அப்போ நான் சொல்கிற பேச்சு கேளு, நான் சொல்கிறதையும் நீ கேட்க மாட்டேன், நீ சொல்கிறத நான் கேட்டுட்டு இருந்தேன்னா அப்புறம் வந்து ஒழுங்காக பிஸ்னஸே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார் வேறு எனக்கு அட்வைஸ் வேறு பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன்றும் கிடையாதுங்க, நீங்களே வந்து அந்த நியாயத்தை சொல்லுங்கள். தினமும் கடை போட்டுட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம கடையில் வந்து நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு வர கஸ்டமருக்கு ஏதாச்சும் ஃப்ரீயாக வந்து கொடுக்கணும், நீ அந்த ரெசிபி பண்ணு, நீ எனக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுத்தலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் பண்ணலாம் தான், இப்போ எந்த பொருளுமே இல்லை, எல்லாமே வாங்கணும்னு. சரி நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ இன்னைக்கு செஞ்சு இன்னைக்கு காம்ப்ளிமெண்ட்டாக எல்லாருக்கும் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வீடியோல நீ சொல்லுனாங்க. திடீர்னு வந்துட்டு அது செய் இது செய் சொன்னால் எப்படிங்க செய்ய முடியும்? அது வந்து நம்ம ஃபுட்டை வந்து எல்லாருமே டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், பாதி பேர் தான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க மழை டைமில். அப்போ எல்லாரும் வர பார்த்து நம்ம ஒரு நாள் வந்து பண்ணலாம், இல்லை மழை விட்டதுக்கப்புறம் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீ இல்லை இன்றைக்கி தான் வந்து செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து இந்த பிரச்சனை எங்கள் வீட்டில். நான் சொன்னது கரெக்டாக இல்லை என் வீட்டுக்காரர் சொன்னது கரெக்டாக நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் தானே நம்ம கடைக்கு வருவீங்க.